இப்போது அந்த ப்ரைவேட் கேண்டிடேட் வந்து செலான் எப்படி போடலாம் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து கூகுளில் போயிட்டு கருவூலம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. கருவூலம் போனீங்கன்னா இந்த டிஎன்டிஏ களஞ்சியம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதுக்குள்ளே வந்து பப்ளிக் செலான் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த பப்ளிக் செலானை கிளிக் பண்ணிக்கோங்க. பப்ளிக் செலான் கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கான செலான் வந்து வந்துடும். செலான் வந்ததுக்கு பிறகு இந்த ரெமிட்டர் டைப் இருக்கு இல்லைங்களா, அது பப்ளிக் அப்படின்றது தான் இருக்கும். அதுக்கடுத்து ரெமிட்டர் கோட் அப்படின்றது முப்பது, அதுவும் டிஃபால்ட்டாக தான் இருக்கும். செலுத்துபவர் பெயர், செலுத்துபவர் யார் செலுத்துகிறாங்களோ அவங்களோட பெயர். உதாரணத்துக்கு இப்போ நான் செலுத்துகிறேன்னா நான் வந்து குமார் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோன் நம்பர், ஃபோன் நம்பர் வந்து கட்டாயம் கொடுத்துருங்க. ஏன்னா இந்த ஃபோன் நம்பருக்கு தான் உங்களுக்கு செலான் எல்லாமே வரும். அதனால தான் இந்த ஃபோன் நம்பர் வந்து கண்டிப்பாக நம்ம கொடுக்க சொல்கிறோம். செலான் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், இந்த நம்பருக்கு எல்லாமே வரும். Eight double two zero okay. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஏரியா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவோட பேர் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துக்கிட்டு எந்த ஊர் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மாநிலம் அது டிஃபால்ட்டாக வந்துடும். உங்களோட போஸ்டல் நம்பரு கம்பல்சரி கொடுக்கணும். போஸ்டல் கோடு கொடுத்துருங்க. அதுக்கடுத்து இமெயில் ஐடி, இமெயில் ஐடி வந்து கட்டாயம் கொடுக்கணும். அதுக்கு உங்களுக்கு செலான் வரும். சப்போஸ் உங்கள் செலான் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அந்த காலகட்டத்திலேருந்து உதாரணத்துக்கு நீங்கள் இன்றைக்கி செலான் கட்டுறீங்கன்னா இன்றைக்கி டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு ரெண்டு நாள் ஆகும். ஏன்னா பதினெட்டாம் தேதி வரைக்கும் நமக்கு டயம் இருக்குது. ஸோ நீங்கள் பதினாறாம் தேதிக்குள்ளே கம்பல்சரி கட்டி ஆகணும். அதனால் பதினாறாம் தேதி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவட்டம் செலக்ட் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் இருக்கிற மாவட்டத்தை செலக்ட் பண்ணக்கூடாது. இதில் வந்து என்ன செலக்ட் பண்ணணும் அப்படின்னா சென்னை தான் செலக்ட் பண்ணணும். சென்னை ஈஸ்ட், பிஏஓ சென்னை ஈஸ்ட்டுன்னு இருக்கு இல்லைங்களா, அதுதான் செலக்ட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் ஏதாச்சும் நீங்கள் இருக்கிற டிஸ்ட்ரிக்கோ அல்லது மாற்றியோ செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு பணம் போகாது, உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். இந்த சென்னை ஈஸ்ட் அப்படின்றத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து துறையின் பெயர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இந்த நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதாவது zero three two zero three போட்டீங்க அப்படின்னா director of employment and training அப்படின்னு வரும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிடிஓ நேம் அப்படின்னு வரும். ஸோ டிடிஓ நேமில் அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அசிஸ்டண்ட் அக்கௌண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு வந்துடும். அதை நீங்கள் இந்த நம்பர் வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Four zero three triple one three five இந்த நம்பர் வந்தால் தான் கரெக்ட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதில் மறுபடியும் அந்த துறையின் பெயரில் வந்து நீங்கள் அந்த zero three டூ ஜீரோ த்ரீ அப்படின்றத செலக்ட் பண்ணிங்கன்னா Director of Employment and Training அப்படின்னு வந்துடும். அதை மறுபடியும் செலக்ட் பண்ணிவிட்டு ஜென்ரேட் சர்வீஸ் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஜென்ரேட் சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஓகே. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வரவின் வகை அப்படின்னு கேட்கும். இந்த வரவின் வகையில் வந்து ஃபீஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. இந்த ஃபீஸ்னு கொடுத்துட்டு துணை வகையில் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இந்த ஜென்ரேட் சர்வீஸ் கொடுத்ததுக்கு பிறகு வரவின வகை அப்படின்றதில் போயிட்டு இந்த ஃபீஸுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஃபீஸுன்ற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. சப்டைப்பில் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இண்டஸ்ட்ரியல் ஸ்கூல்ஸ் அப்படின்னு வரும். ஸோ அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டில் வந்து ஏடி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி பதிமூணு அப்படின்ற நம்பர் வரும். அந்த நம்பர் வந்தால் தான் நீங்கள் செலான் ஃபில் பண்ணது கரெக்ட் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து இரநூறுபா. நீங்கள் வந்து இதில் தொகையில் வந்து இரநூறுன்னு போட்டுருங்க. போட்டுட்டு குறிப்பு எண்ணில் வந்து எதுவும் கொடுக்க தேவையில்லை. ரிமார்க்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்னு மட்டும் நீங்கள் கொடுத்துருங்க. எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொடுத்துட்டு இரநூறுவா இதுலேயே வந்துடும். இப்போ பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைனில் கொடுத்தீங்க அப்படின்னா த்ரூ ஜிபே மூலமாக கூட பே பண்ணிக்கலாம். அல்லது ஆஃப்லைனில் கொடுத்தீங்கன்னா ஆன்லைனில், ஏன்னா இப்போ எல்லா பேர்ட்டுமே ஜிபே இருக்கிறனால ஜிபே மூலமாக கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் செலக்ட் கொடுத்துட்டு எந்த பேங்க் ஏதாச்சும் ஒரு பேங்க்கை செலக்ட் பண்ணிவிட்டு for example State Bank select பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த செலான் நம்பர் வந்து உங்களோட பேங்க் அவங்களோட மொபைல் நம்பருக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு காலம் வரும். இதில் வந்து இதில் எந்த இதை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா யூபிஐ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த யூபிஐக்குள்ளே போயிட்டு நீங்கள் கியூஆர் கோடு இருந்துச்சு அப்படின்னா கியூஆர் கோடை வந்து செலக்ட் பண்ணி கட்டிக்கலாம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கியூஆர் கோடுன்னு வரும். விபிஐ ஐடியா கியூஆர் கோடான்னு வரும். ஸோ அந்த கியூஆர் கோடை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கியூஆர் கோடு உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிரும். மூணு நிமிஷத்துக்குள்ளானா நீங்கள் கட்டி ஆகணும். ஸோ அப்போ வந்து அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் கட்டிட்டு இதில் கியூஆர் கோடு வரும். அதை செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அமௌண்ட்டு பேமெண்ட்டு போயிடும், உங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அதுக்கப்புறம் உங்கள் செலான் வந்து உங்களுக்கு ஒரு நம்பர் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் செலான் நம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வருஷம், மாதம், நீங்கள் கட்டக்கூடிய தேதி, அதுக்கப்புறம் செலான் நம்பர். ஸோ இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று வரும். அது போக நீங்கள் பே இந்த கியூஆர் கோடும் வந்துடும். இந்த கியூஆர் கோடில் பே நவ் கொடுத்தீங்கனாலே நீங்கள் உள்ளே போய் பே பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த செலானை வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணி எடுத்து அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷனோட வச்சு அனுப்பணும். ஸோ இதில் வேறு ஏதாச்சும் த உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் கேட்கலாம் மெயிலில்.